நம்பிக்கையோட துரக்கண்ணு கிட்ட போன வசந்தி ஏமாற்றத்தோட திரும்பினா. தான் ஏமாந்ததை நினைச்சு கத்துனா கதறுனா. நானும் எவ்வளவோ அவளுக்கு ஆறுதல் சொன்னேன். வாழ்க்கையில ஏமாந்த அவளை என்னால சமாதானப்படுத்தவே முடியல. பட்டாம்பூச்சி போல இருந்த என் வசந்தி பட்ட மரம் போல ஆயிட்டா. அவ பிரம்ம பிடிச்சவ போல தன் நிலைமையை நினைச்சு நொந்துகிட்டே இருந்தா. ஒரு நாள் அவ தன்னை அழிச்சிக்கவும் முயற்சி பண்ணா. நல்ல காலம் அன்னைக்கு நான் அவளை காப்பாத்திட்டேன். 5-6 மாசம் கழிச்சு வசந்தி ஒரு ஆண் குழந்தையை பெத்தெடுத்தா.
சாரதா, நான் இனிமே பொழைக்க மாட்டேன்.
நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன் வசந்தி.
வேணா சாரதா, வீணா என்னை காப்பாத்த முயற்சி பண்ணாதே. எனக்கு ஒரு உதவி செய்வியா?
சொல்லுமா.
என் குழந்தை அனாதை ஆயிடக்கூடாது. என் குழந்தைய அவர் தன் குழந்தையா ஏத்துக்கணும். செய்வியா?
செய்யறேம்மா. வசந்தி,
உன்னை நம்பிதான்
வசந்தி, வசந்தி. என் தோழியோட கடைசி ஆசை நிறைவேற்றணுங்கிறதுக்காக அந்த துரக்கண்ண குழந்தையோட போய் பார்த்தேன். அவர் வெளிநாடு போயிருக்கிறதா சொன்னாங்க. 8-9 மாசம் கழிச்சு திரும்பி வந்தார். அவரை போய் பார்த்து இந்த குழந்தையை ஏத்துக்க சொல்லி கேட்டு.
என்ன துணிச்சல் இருந்தா ஏதோ ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து ஏன் குழந்தைன்னு சொல்லுவேன்.
இரக்கமில்லாம பேசாதீங்க, இது உங்களுக்கு பிறந்த குழந்தைதான்.
நான் பெத்த குழந்தையா?
எவனோ பெத்த குழந்தைக்கு ஏன் இன்சியல் போட பாக்குற? என்ன விளையாடுறிய?
விளையாடல. இந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி ஊர் உலகத்துல உன்னோட குழந்தை தானே நிரூபிக்கிற பாரு.
மிரட்டுறிய?
மிரட்டுறது என்ன, இந்த குழந்தை உன்னதுதானே மீட்டிங் போட்டே சொல்லுவேன்.
நீயும் குழந்தையும் உயிரோட இருந்தா தானே மீட்டிங் போட்டு சொல்லுவேன். டேய் ஓ
மறுபடியும் போய் நான் அந்த இடத்துல குழந்தையை தேடினேன். குழந்தைய யாரோ ஒரு ரிக்ஷாக்காரன் எடுத்துட்டு போனதா சொன்னாங்க. குழந்தையை தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கும் போதுதான் உங்களை நான் கோயில்ல சந்திச்சேன். இந்த குழந்தைக்காக தான் உங்களோட நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். இந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு உங்களை விட பாதுகாப்பானவர் வேற யாருமே இருக்க முடியாதுன்னு தான் இங்கேயே தங்கினேன்.
இப்படி ஒரு நயவஞ்சகனையா நான் பெரிய மனுஷனா ஏத்துக்கிட்டேன். இப்படி ஒரு அயோக்கியனையா நான் ஜனங்க கிட்ட பழக விட்டேன். இவனுக்கா என் உழைப்பு பூரா வீணாக்குனேன். இப்பவே போறேன், இந்த குழந்தைக்கு அவன் அப்பன்னு ஒத்துக்க வைக்கிறேன். துறக்கண்ணு, துறக்கண்ணு, துறக்கண்ணு.
ஏய், என்னடா மரியாதை இல்லாம முழு பெயரை சொல்ற அளவுக்கு ஆளாயிட்டிய?
உனக்கு மரியாதையா? உன்னை பத்தி தெரிஞ்சுக்காம, உன் உண்மையான உருவம் என்னன்னு புரிஞ்சுக்காம இவ்வளவு நாள் என் வாழ்க்கையவே உனக்காக வீணாக்கிட்டேன். இன்னைக்கு தான் உன்னை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய், விஷயம் என்ன நறுக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டு போ. இது ஒண்ணும் சேரி இல்ல, நீ சத்தம் போட்டு பேசுறதுக்கு. இது பங்களா ஏரியா.
இந்த மாதிரி பங்களாவில் இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லையும் எங்களை மாதிரி ஏழைகளோட உழைப்பு இருக்கு, அதை மறந்துடாத.
ஷட் அப். பாயிண்ட்டுக்கு வா மேன்.
நீ என் வீட்டுக்கு வந்தப்போ சாரதாவை பார்த்து முழிச்ச முழி எதுக்குன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடா உளர்ற?
உணரல, உண்மையத்தான் சொல்றேன். நான் வளர்க்கிற குழந்தை சாரதாவோட சிநேகிதி வசந்திக்கு உனக்கும் பிறந்தது. மரியாதை அந்த குழந்தைய ஏத்துக்க.
எவனுக்கோ பிறந்த குழந்தைய என்ன ஏன்டா ஏத்துக்க சொல்ற?
எவனுக்கோ பிறக்கல, உனக்கு பிறந்ததுதான். நீ வசந்திக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணதுல இருந்து அவ குழந்தைய கொல்ல முயற்சி பண்ண வரைக்கும் எல்லாத்தையும் சாரதா என்கிட்ட சொல்லிட்டான். மரியாதையா அந்த குழந்தைக்கு தகப்பனுங்கிற அந்தஸ்தை கொடு.
கொடுக்கலன்னா?
குடுக்க வைப்பேன்.
<laughs> முடிஞ்சா செய், இப்ப போயிடு, இல்லன்னா போனாமாயிடுவ.
அதுக்கு முன்னால அந்த குழந்தைய மக்கள் மத்தியில ஒண்ணுதான் ஏத்துக்க வைக்கல, நான் மாறி இல்ல.
சவாரி இருந்தாதான் ரிக்ஷா ஓட்ட முடியும்.
ரிக்ஷா ஓட்ட சவாரி வேணுங்கிற.
சவாரி இல்லாம ரிக்ஷா ஓட்ட முடியாதுன்னு சொல்றேன். என்ன சொல்ல வந்தேன்?
அதானே
ஏப்பா, நீங்க எல்லாரும் இங்கே பர்மனண்டா உள்ளவங்களா?
இல்லைங்க, ராத்திரி ஆனா அவங்கவுங்க வீடுகளுக்கு போயிடுவோம்.
வீட்டுக்கு போகாம இங்கே குடித்தனம் பண்ண முடியும்? நீங்க எல்லாரும் இந்த ஸ்டாண்ட்லயே உள்ளவங்களான்னு கேட்டேன்.
எதுக்கு சார் கேக்குறீங்க?
இந்த ரிக்ஷா மாறி ஒருத்தர் இருக்கானாமே, அவனை பார்க்கணும்.
என்ன சார், அவன் பேர்ல எதனாவது சம்மன் வந்துக்குதா?
இல்லைன்னா வக்கீல் வந்து நம்ம கையில கேப்பாரா?
அதானே பார்த்தேன். அவன் சும்மா இருந்தாலும் அவன் வாய் சும்மா இருக்காதே.
கரெக்ட் பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல. அவனுக்கு செம சொத்து வந்திருக்கு.
சொத்தா?
ஆமாப்பா.
அத வர நீங்க கேட்ட மாதிரி.
ஏப்பா, நீதான் மாறியா?
ஆமா. ஏன் சார்?
கொஞ்ச நாளைக்கு முன்ன நீ ஒரு குழந்தைய கண்டெடுத்தியா?
அனாதையா கிடந்தது, நான் எடுத்துட்டு வந்தேன். அந்த குழந்தைக்கு சொந்தம்னு யாராவது வந்தா கூட நான் விசாரிக்காம கொடுக்க மாட்டேங்க.
நல்லா விசாரிச்சுக்கோ. ஆனா இப்போ உனக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்திருக்கு.
அதிர்ஷ்டமா? எனக்கா? என்னங்க
சொல்றேன். சிங்கப்பூர்ல அந்த குழந்தையோட தாத்தா இருந்தாரு, இப்ப செத்துட்டாரு. ஏகப்பட்ட சொத்து, எல்லாத்துக்கும் அந்த குழந்தை தான் வாரிசு. அது குழந்தையா இருக்கிறபடினால அந்த சொத்து உரிமை கார்டியனுக்கு, அதாவது அதை காப்பாத்துறவனுக்கு.
நான் தாங்க காப்பாத்திட்டு இருக்கேன்.
அப்படியா? அப்ப சொத்து உனக்கு தான் சேரணும். அந்த உயில் எங்கிட்ட தான் இருக்கு. அது விஷயமா அவங்க கூட கொஞ்சம் பேசணும். நீ என் வீட்டுக்கு வர்றியா?
வர்றேங்க.
வா.
டேய், பாத்தீங்களா, சிங்கப்பூர் ஏகப்பட்ட சொத்து.
மாறி ரிக்ஷா
அதை விட்டுக்கடாசே.
நான் வச்சுக்கிறேன்.
ஏறிக்குப்பா.
சார், அன்னைக்கு என்ன நடிக்க கூப்பிட்டீங்க, இன்னைக்கு எனக்காக நீங்க நடிக்க வந்திருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. நீ ஒரு குழந்தைக்காக இதெல்லாம் செய்யற, அதுக்கு நான் உதவி பண்றேன். இது மட்டும் இல்ல, இன்னும் உனக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் என்ன கேளு, நான் செய்யறேன்.
ரொம்ப சந்தோஷங்க.